கொடுத்து தங்கத்தை ஜெயிச்சிடறா.
ஆ
இன்னைக்கு அந்த பித்தளை குடத்துல செஞ்ச சிலை வந்து இன்னைக்கு அங்க இருக்கு. அங்க என்ன தெரியுமா? அந்த சிலையை அந்த பெண்ணாகப்பட்டவள் கட்டி பிடித்து முத்தமிட்ட வறுவல் உலக ஏடகம்.
இன்னைக்கு சோழங்க மக்கள் இருக்கு.
இது வந்து இது சமணர்களுடைய காலத்தில் நடக்கப்பட்டது.
எங்க நடந்த காலத்துலயும் கேட்பேன் நானு.
நான் சொல்றேன்.
சொல்லணும் என்ன அம்மா
சரி, இப்ப நான் கேட்கிறேன், மதுரை இருக்குல்ல, மதுரையில செஞ்சா போகாத பாவம் என்னவாமா?
நீ வந்த மாவன் தான் கொஞ்சமா நஞ்சமா அக்குருமா அநியாயம்.
உன்னோட சேர்ந்தா பாவம் தானே பண்ணணும்.
மதுரையில வந்தா போகாத பாவம் என்ன?
பாவம் அம்மா என்ன பாவம்?
மதுரையில பண்ணா போகாதது கொலைப்பழி ஒண்ணுதான்.
ஏன்?
என்னென்னமோ நடக்குது இன்னைக்கு, அது நமக்கு தேவையில்லை. ஆனா பெரியவங்க சொல்லி வச்ச வார்த்தைப்பா, மதுரையில போகாத பாவம் கொலை பாவம் ஒண்ணுதானே.
ஆ எப்படிப்பா?
எப்படி அப்படின்னா, நம்ம மதுரையே வரகுண பாண்டியன் அப்படின்னு ஒரு பாண்டிய மன்னர் ஆண்டாரா.
சரி.
அவர் ஆள்ற காலத்துல வேட்டைக்கு போயிட்டு திரும்பி வந்திருக்காரு.
ஆ
வரும்போது கொஞ்சம் நேரம் ஆகி போச்சு.
ஆ
அப்ப அந்த காலத்துல இன்னைக்கு மாதிரி மின்சாரம் வாகன போக்குவரத்துல இல்ல இல்ல மக்கள் காத்தோட்டமா வெளியில படுத்து தூங்கணும் ஆளா.
ஒண்ணும் இல்லை.
இப்ப படுத்து தூங்குறாங்க. இவர் வேகமா தேர ஓட்டிக்கிட்டு வந்தவர் ஒரு பிராமணரா அடிச்சு கொண்டு விடுறார்.
ஆஹா.
பிராமணனை கொண்டா பிரம்மஹத்தி தோஷம்ல, மன்னருக்கு பிரம்மஹத்தி தோஷம் முடிஞ்சு போச்சு.
ஆமா,
நிம்மதியா சாப்பிட முடியல, தூங்க முடியல. கோடீஸ்வரனா கூட இருந்துட்டு போனானே, மனசுல நிம்மதி இல்லைன்னா அது வாழ்க்கையா?
ஒண்ணும்.
அப்ப என்ன ஆகுது, ஒண்ணும் புரியல. இவர் தூங்குறாரு. அப்ப நம்ம சொக்கர கணவனை காய்ச்சி கொடுத்து, அடே மதுரையில பண்ணுனா போகாத பாவம் கொலை ஒண்ணுதாண்டா, அதனால உன் கூட சண்டைக்கு சோழ மண்ணே வருவேன், அவனை துரத்தி நீ போ. சோழ நாட்டிலே திருவிடை மருதூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல இருக்க என் கோவிலுக்குள்ள நீ போனாதான் உன் பாவமும் போகும் அப்படின்னார். அதே மாதிரி சோழ மன்னன் சண்டைக்கு வந்தேன், இவரும் துரத்தி போனாரு. திருவிடை மருதூர் கோயிலுக்குள்ள போகும்போது இவருடைய பிரம்மகத்தி தோஷமும் நீங்கியது. நடந்தது எங்க அப்படின்னா இதுவும் மதுரையிலனா பண்ணுனா போகாத பாவம் இது ஒண்ணுதான்.